நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நாடு முழுவதும் ரேஷன் கடைகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு இலவச அரிசி, மலிவு விலையில் மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதனால் ஏராளமான மக்கள் பயனடைந்து வருகிறார்கள். இந்த நிலையில் ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் அனைவரும் இகேஒய்சி சரிபார்ப்பை முடிக்க வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள் சரிபார்ப்பை முடிக்காதவர்களுடைய ரேஷன் கார்டுகள் நீக்கப்படும் என்று மத்திய அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மோசடி அதிகரித்திருப்பதால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. பயனாளிகள் அருகில் இருக்கக்கூடிய பொது விநியோக முறை விற்பனையாளர்களிடம் சென்று இகேஒய்சி அப்டேட் செய்து கொள்ளலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே அவங்களுடைய இகேஒய்சி அப்டேட்டை முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான டேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள் நம்ம இந்த இகேஒய்சி சரிபார்ப்பை முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி முடிக்காதவர்களுடைய ரேஷன் கார்டுகள் நீக்கப்படும் என்று மத்திய அரசு எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் உங்களுடைய ரேஷன் கார்டோட இகேஒய்சி சரிபார்ப்பை முடிக்கலையோ செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள்ளார அதை பண்ணிருங்க. மோசடி ரொம்ப அதிகமாக இருக்க காரணத்தினால இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.